முதலமைச்சர் ஸ்டாலின் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்தபடி தரமணியில் உள்ள தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவன வளாகத்தில் 5.10 கோடியில் புனரமைக்கப்பட்ட குளிர்சாதன வசதியுடன் கூடிய படப்பிடிப்பு தளத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைக்கிறார். அதன் நேரடி காட்சிகளை தற்போது பார்க்கலாம்.
கோடி மதிப்பில் புனரமைக்கப்பட்ட குளிரூட்டு படப்பிடிப்பு தளத்தை திறந்து வைத்து சிறப்பிப்பார்கள்.
Roll camera. Sound. Action.
திரைப்பட கல்வித்துறையில் நாடு முழுவதும் முன்னோடி நிலையமாக விளங்கும் தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனம் 1945ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 1960ஆம் ஆண்டு தனி நிறுவனமாக தொடங்கப்பட்டு அகில இந்திய தொழில்நுட்ப கல்விக் குழுமத்தின் அங்கீகாரத்துடன் பட்டய படிப்புகளை வழங்கி வந்த நிலையில் 2016-2017 ஆண்டு கல்வியாண்டு முதல் பட்டப்படிப்பினை வழங்கி வருகிறது. செய்தி மக்கள் தொடர்பு துறையின் கீழ் செயல்படும் இந்நிறுவனம் கலை உணர்வுகளையும் தொழில்நுட்ப திறன்களையும் இணைத்து மாணவர்களை உருவாக்கி வருகிறது. கல்வி மேம்பாட்டின் ஓர் அங்கமாக இறுதி ஆண்டு குறும்பட தயாரிப்பிற்கான நிதி ரூபாய் 50,000 1,00,000 வரை உயர்த்தப்பட்டதோடு வளாகத்தில் பல்வேறு உள்கட்டமைப்புகள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இதன் தொடர்ச்சியாக நிறுவன வளாகத்தில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் ஒப்பனை அறைகள்
இதேபோல் சென்னை தலைமை செயலகத்தில் இருந்தபடி உயர்கல்வித்துறை சார்பில் பல்வேறு அரசு கல்லூரிகள் மற்றும் கல்வி நிறுவனங்களில் 51 கோடியே 4 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள கட்டடங்களை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்திருக்கிறார். அதனையும் தற்போது பார்க்கலாம்.
ஆய்வகங்கள், தேர்வு கூடம் மற்றும் புத்தாக்க வளர்ச்சி மையம் உள்ளிட்ட கட்டமைப்புகளை திறந்து வைக்குமாறு பணிவன்போடு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.
உயர்கல்வி வளர்ச்சியில் இந்திய நாட்டிற்கே முன்னோடியாக திகழ்கின்ற நமது தமிழ்நாட்டை மேலும் மெருகேற்றி சிறப்பிக்கும் விதமாக உயர்கல்வியினை ஏழை எளிய மாணாக்கர்களுக்கு வழங்கி அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி உயர்கல்வியின் தரத்தை உலகளாவிய அளவில் உயர்த்தும் நோக்கில் நமது தமிழ்நாடு அரசு வலிமையான கட்டமைப்பினை உருவாக்கி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு உயர்கல்வித்துறையில் திருநெல்வேலி மாவட்டம் மானூர் மற்றும் திருவாரூர் மாவட்டம் குடவாசல் ஆகிய 2 இடங்களில் புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டடங்கள் ரூபாய் 27.58 கோடி மதிப்பீட்டிலும், திருநெல்வேலி மாவட்டம் ராணி அண்ணா அரசு மகளிர் கலைக்கல்லூரி மற்றும் சென்னை வியாசர்பாடி டாக்டர் அம்பேத்கர் அரசு கலைக் கல்லூரியில் 30 வகுப்பறைகள் ரூபாய் 9.26 கோடி மதிப்பீட்டிலும், மதுரை மாவட்டம் மதுரை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி ஆகிய 2 அரசு தொழில்நுட்ப கல்லூரிகளில் 11 வகுப்பறைகள், 7 ஆய்வகங்கள் மற்றும் 5 கழிப்பறைகள் ரூபாய் 9.20 கோடி மதிப்பீட்டிலும், சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா செட்டியார் அரசு பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் தேர்வுக்கூடம் மற்றும் அழகப்பா பல்கலைக்கழகத்தில் புத்தாக்க வளர் மைய கட்டடம் ஆகியவை ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டிலும், ஆக மொத்தம் 8 பணிகள் ரூபாய் 51 கோடியே 4 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. மாணாக்கர்களின் நலனுக்காக இந்த கட்டடங்களை நிறுவி அவர்களின் உயர்கல்விக்கு மாபெரும் உறுதுணையாக இருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி.
தற்பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் நன்றி கூறுவார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் பணிவான காலை வணக்கங்கள். நான் மோகனச்சந்திரன், திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன். திருவாரூர் மாவட்டம் குடவாசல் பகுதியில் உயர்கல்விக்கு ஊக்கமளிக்கும் வகையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்விக்கு இங்கு புதிய கட்டிட
கலந்து கொண்டிருக்கின்ற பெரும் மதிப்பிற்குரிய தலைமை செயலாளர் அவர்களையும், தொழிலாளர் ஆணையர் அவர்களும், வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இயக்குனர் அவர்களும், பவர் கிரிட் நிறுவனத்தினுடைய செயல் இயக்குனர் அவர்களும் வருக வரவேற்கிறேன். வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையில் ரூபாய் 128 கோடி 45 லட்சம் மதிப்பீட்டில் அமையுள்ள 19 புதிய தொழில் பயிற்சி நிலையங்களை காணொலி காட்சி வாயிலாக தங்கள் பொற்கரங்களால் திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக ரூபாய் 45 கோடி 31 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள 3 புதிய அரசு தொழில் பயிற்சி நிலையங்களும் 3 அரசு கட்டடங்களும் திறந்து வைக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பாஸ்கர் வழங்க கேட்கலாம். பாஸ்கர், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் 19 புதிய அரசு தொழில் பயிற்சி நிலையங்கள் பெரும்பாக்கம், ஒட்டன்சத்திரம் மற்றும் கடலாடி ஆகிய இடங்களில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய புதிய அரசு தொழில் பயிற்சி நிலைய கட்டிடங்களையும், சென்னையில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய தொழிலாளர் ஆணையரகம், அதே நேரத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த தொழிலாளர் துறை அலுவலக கட்டிடங்கள், வால்பாறையில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய சிங்காரவேலர் ஓய்வு இல்லத்தையும் தமிழக முதலமைச்சர் தற்போது காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.